சினிமா வாழ்க்கையில் நடிகர் ராஜ்கிரனை தெய்வமாக கருதுகிறேன். அவர்தான் எனக்குள் இருக்கும் திறமையை அறிந்து படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தார். நடிகர் வடிவேலு பேட்டி. நடிகர் வடிவேலு அவர்களோட ரீசன்ட் பேட்டிலையும் சரி, ஓல்டு பேட்டிலையும் சரி, எப்பொழுதுமே ஒரு விஷயத்த சொல்லுவார். மனிதனாக பிறந்தால் நன்றி உணர்வு என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். நான் எப்பொழுதும் ராஜ்கிரண் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். ஏன்னா ஒரு சாதாரண மனுஷனாக இருந்த என்ன எனக்குள் இருக்கும் திறமையை அறிந்து என்னை ஒரு நல்ல நகைச்சுவை கலைஞராக மாற்றியிருக்காரு. இதற்கு முழு முதல் காரணம் நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற திருக்குறளின் வரிகளுக்கு ஏற்ப வடிவேலு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.